இந்து மித்தாலஜில சக்தி வாய்ந்த 10 கடவுள்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மனிதர்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இவங்கள்ட்ட மிகப்பெரிய சக்தி எல்லாம் இருந்ததாம். பொதுவாவே எல்லா கடவுளுமே ஒண்ணுதான். இவங்க பெருசு அவங்க பெருசுன்னு பிரிச்சு பார்க்க கூடாது. இருந்தாலும் இந்து புராணத்தின்படி சக்தி வாய்ந்த 10 கடவுள்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களை வேற லெவல்ல இம்ப்ரெஸ் பண்ண போகுது. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பாப்பீங்கன்னு நம்புறேன். சரி வாங்க நண்பர்களே, அந்த 10 கடவுள்களை இப்ப வரிசையா பார்ப்போம். நம்ம லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கிறது லார்ட் சூர்யா. என்னடா சூரியனை போய் கடவுளா சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. தமிழர்களுக்கு முக்கியமான தெய்வமாய் இருக்கிறது இந்த சூரியன் தான். தேவர்களின் அரசனான இந்திரனுக்கு சமமான சக்திகளை கொண்டவர் தான் இந்த சூரியன். சூரிய தேவனோட மனைவியால கூட அவரோட வெப்பத்தை தாங்க முடியல. அப்போ அவர் எவ்வளவு பவர்ஃபுல் காடுன்னு பாத்துக்கோங்க. அடுத்தது நம்ம லிஸ்ட்ல 9வது இடத்துல இருக்கிறது லார்ட் யமதர்மா, மரணத்தின் கடவுள். சூரிய தேவனோட பையன்தான் இந்த யமதர்மன். எருமைய வாகனமா கொண்ட இந்த யமதர்ம ராஜா தான் நரகத்தை ஆட்டி வைக்கிறவரு. பூமியில மனுஷங்க எப்ப சாவணும்னு இவர் தான் முடிவு பண்ணுவாரு. இவரோட பெயரை கேட்டாலே மக்கள் அஞ்சி நடுங்குவார்கள். ஆனா இவர் அவரோட கடமையை தான் செஞ்சு வராரு. நரகத்தின் அதிபதியான யமதர்ம ராஜாவை தர்மதேவன் என்றும் அழைக்கலாம். அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுத்து, அது மட்டுமல்லாம மக்களை சித்திரவதை செய்யும் அரசர்களை, இந்த காலகட்டத்துல கொடுங்கோல் செய்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளை தன்னோட பாச கயிற்றால் நரகத்துக்கு இழுத்து செல்வார் இந்த யம தர்மராஜா. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான் இந்த யமன். நம்ம லிஸ்ட்ல 8வது இடத்துல இருக்கிறது ஏழரைய கொடுக்கின்ற சனி பகவான் தான். இந்த சனி பகவானும் சூரிய தேவனோட புத்திரன் தான். பிறக்கும் போதே கருமை நிறத்தில் பிறந்ததால் தன்னோட அப்பாவான சூரிய பகவானால வெறுக்கப்பட்டவர். சனி பகவானோட தோற்றம் எப்படி இருக்கும்னா, இவரோட ஒரு காலு ஊனமாதான் இருக்குமா. யாரும் வாகனமா ஏத்துக்காத காக்காவை இவரு வாகனமா ஏத்துக்கிட்டாரு. அதுல இருந்தே அவரோட மனசை நம்ம புரிஞ்சுக்கணும். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. எல்லாருமே சனி பகவானை பத்தி தப்பா புரிஞ்சுட்டு இருக்காங்க. இவர் ஏழரைய கொடுக்கறவரு அஷ்டம சனியை கொடுக்கறவருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே நீங்க செஞ்ச கர்ம வினைகளை தான் இவர் பலனா கொடுக்கறாரு. நல்லவர்களை என்னைக்குமே சனி பகவான் தண்டிக்க மாட்டாரு. அதே மாதிரி சனி பகவானுக்கு அசுத்தமான இடங்கள் பிடிக்காது. சனிதேவர் யார கோபமா பாக்குறாரோ அந்த நபரோட வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இதையே நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ராமாயணத்துல ராவணனை சனி பகவான் நேருக்கு நேரா பாப்பாரு. அதுக்கப்புறம் தான் ராமனோட கைகளால ராவணன் கொல்லப்படுவாரு. நீதியின் அரசனான சனி பகவானை நம்ம தான் கோபப்படுத்தாம பாத்துக்கணும்.
நம்ம லிஸ்ட்ல 7வது இடத்துல இருக்கிறது ஒரு பெண் தெய்வம், திருமாலோட மனைவியான மகாலட்சுமி. ஐஸ்வர்யத்தின் கடவுளாக இருக்கும் இந்த மகாலட்சுமியை மக்கள் அதிகமாக பூஜை செய்வார்கள். மகாலட்சுமியை நான் ஏன் 7வது இடத்துல போட்டேனா, சுக்கராச்சாரியாரோட தங்கை தான் இந்த மகாலட்சுமி. பக்தியோட யார் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யறாங்களோ, எவ்வளவு ஒரு ஏழ்மையான இடத்தில் பிறந்தால் கூட அவர்களோட வாழ்க்கையே மாறிவிடுமாம். மகாலட்சுமியோட முகம் தெய்வீகமா காணப்படும். மகாலட்சுமிக்கு பிடிச்சது நெல்லிக்கனி. அது மட்டும் இல்லாம இவங்க துளசியில வாசம் செய்யறாங்க. எந்த ஒரு இல்லத்துல துளசி செடி வளருதோ அந்த குடும்பத்துக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா கிடைக்குமா. ஆந்தைய வாகனமா கொண்ட மகாலட்சுமி தேவி ஹிந்து புராணத்தின் சக்தி வாய்ந்த கடவுளா திகழப்படுறாங்க. நம்ம லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கிறது லார்ட் பிரம்மா. 4 முகங்களை கொண்ட பிரம்ம தேவருக்கு 4 கரங்கள் இருக்குமாம். படைப்பு கடவுளான பிரம்மதேவர் கிட்ட அவ்வளவு சக்திகள் கொட்டி கிடக்கின்றது. பிரம்மதேவருக்கு முதல்ல 5 தலை இருந்தது. இவரோட ஆணவம் காரணமாக சிவபெருமான் ஒரு தலைய துண்டிக்கிறாரு. பிரம்மதேவரோட கையில் வைத்திருக்கும் ஓலைச்சுவடியில இந்த பிரபஞ்சத்தோட எல்லா ரகசியமும் இருக்குதா. சத்தியலோகம் என்று அழைக்கப்படும் பிரம்மலோகம் தான் பிரம்மதேவரோட இருப்பிடமா இருக்கு. பிரம்மதேவரை பத்தி மேலும் சொல்லணும்னா, மிகப்பெரிய நாராயண பக்தனான நாரதரோட தந்தை. நம்ம லிஸ்ட்ல 5வது இடத்துல இருக்கிறது லார்ட் முருகா. 6 படைகளை வீடாக கொண்ட இந்த முருகப்பெருமாள் தேவர்களோட தளபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தமிழர்கள் அதிகமா வழிபடக்கூடிய தெய்வம் எதுனா இந்த முருகப்பெருமாள் தான். தமிழ் புலவர்கள் அதிகமா முருகனை தான் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. இவரோட கையில மிகவும் சக்தி வாய்ந்த வேல் உள்ளது. மயிலை வாகனமாக கொண்ட இந்த முருகன் தான் சூரபத்மனை வதம் செய்தார். பார்வதியோட கரங்களால கொடுக்கப்பட்டதுதான் முருகன்ட்ட இருக்கிற வேல். அழகென்றால் முருகன் தான்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட முருகன் ஹிந்து புராணத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள். நம்ம லிஸ்ட்ல 4வது இடத்துல இருக்கிறது லார்ட் கணேஷ். எந்த ஒரு செயலையும் புதுசா செய்யணும்னா பிள்ளையார் சுழி போட்டுதான் நம்ம செய்வோம். இவரை நினைச்சு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது வெற்றியில தான் முடியும். அன்னைக்கு தாய் தந்தை தான் உலகம் என்று சொல்லி தன்னோட இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி மாம்பழத்தை பெற்றுக்கொண்டார் விநாயகர். சித்தி புத்தி விநாயகர் பார்ப்பதற்கு யானை முகத்தை கொண்டிருந்தாலும் ஞானம் உள்ளவர். மிகவும் கோபத்தை கொண்ட சிவபெருமானையை எதிர்த்து அன்னைக்கு தன்னோட தாய்க்காக யுத்தம் செய்தவர் தான் இந்த லார்ட் கணேஷ்.
சரி, நம்ம லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறது லார்ட் ஹனுமன். இவரை எதுக்காக நான் மூன்றாவது இடத்துல வச்சேனா, தென்னாட்டுடைய சிவபெருமானோட அம்சமாவார் இந்த ஹனுமன். கேசரி புத்திரன், அஞ்சனை மைந்தன் என்று அழைக்கப்படும் இந்த ஆஞ்சநேயர் தான் அன்று ராவணனால் கட்டப்பட்ட இலங்கையை எரித்து சாம்பலாக்கினார். சின்ன வயசுல பழமென்று நினைத்து கொண்டு சூரிய தேவனையே முழுங்கச் சென்றார். தேவேந்திரனோட வஜ்ராயுதத்தால கூட இவரை ஒன்னும் செய்ய முடியல. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் ஏழரை சனி வந்ததோ, வரலேனா கூட நீங்க ஹனுமனை பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டாரா. சனிதேவரை எதிர்க்கும் சக்தி கொண்டவர் தான் இந்த ஆஞ்சநேயர். எங்கு ஆஞ்சநேயர் இருக்கின்றாரோ அங்க சனி பகவான் வரவே மாட்டாரு. நீங்க ஆஞ்சநேயர் பக்தரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. ஆஞ்சநேயரை பத்தி மேலும் சொல்லணும்னா, வாயு புத்திரனான இந்த ஹனுமன் காற்றை விட 1000 மடங்கு வேகமாக செல்ல முடியும். இவர் சிரஞ்சீவியா இன்னமும் இந்த கலியுகத்துல வாழ்ந்து வராரு. இப்பேற்பட்ட ஹனுமன்ட்ட பயங்கரமா சக்தி கொண்ட ஒரு கதை இருக்கு. இந்த கதைய இவரு நினைச்சா மட்டும்தான் தூக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம ஹனுமனோட குரு சூரிய தேவன். சரி, நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது லார்ட் பார்வதி. கோபம் வந்தா திடீர்னு காளியாக மாறும் இந்த பார்வதி ஹிந்து புராணத்தின் சக்தி வாய்ந்த கடவுள்கள்ல ஒருத்தர் தான். என்னதான் ஒரு பெண்ணா இருந்தாலும் கூட பல ஆற்றல்களையும் சக்திகளையும் கொண்டவர் தான் இந்த காளி தேவி. பெரும்பாலும் கலியுகத்துல நிறைய அம்மன் கோவில்கள் தான் இருக்கும். மக்களோட குறைகளை தீர்த்து வைக்கிறதால இந்த பார்வதி தேவிய பார்வதின்னு சொல்லாம பெரும்பாலும் எல்லா மக்களும் அம்மானு தான் சொல்லுவாங்க. சரி, நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது Lordshiva. இருங்க இருங்க, உடனே என்னைய திட்டாதீங்க. லார்ட் விஷ்ணுவும் தான். இவங்க ரெண்டு பேருமே ஒரே சக்திகளை கொண்டவர். திருவாசகத்தை படிச்சா சிவபெருமான உயர்ந்தவரா சொல்லி இருப்பாங்க. கருட புராணம் பாகவதத்தை படிச்சா விஷ்ணுவை உயர்ந்தவரா சொல்லியிருப்பாங்க. ஆனா இவங்க ஒரே சக்திகளை கொண்ட கடவுள். ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில் மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்தவர் தான் ஹரிஹர சுதனான ஐயப்பன். சிவபெருமான பத்தி பார்த்தோம்னா அவரோட நெற்றி கண்ணை எப்ப திறக்கிறாரோ அப்ப இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே அழிவை சந்திக்குமா. அதே மாதிரிதான் விஷ்ணு பகவான் எப்ப 10வது அவதாரம் எடுக்கிறாரோ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி அழிந்துவிடும். சிவபெருமானோட ஆயுதமா இருக்கிறது திரிசூலம். விஷ்ணு பகவானோட ஆயுதமா இருக்கிறது சுதர்சன சக்கரம். சிவனோட வாகனம் நந்தி, விஷ்ணுவோட வாகனம் கருட தேவன். பாம்புகள்னு பார்த்தோம்னா சிவனுக்கு வாசுகி, ஆதிநாராயணனுக்கு அனந்தன். இவ்வாறாக இவங்க ரெண்டு பேருக்கும் சமமான சக்திகள் உள்ளதா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவர்கள் வேறு, கடவுள் வேறு. தேவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் சூரிய தேவர், இந்திர தேவன், சந்திர தேவன். ஆனால் கடவுள் என்று அழைக்கப்படுபவர்கள் ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் மகாதேவர். இவர்களுக்கு என்றும் மரணம் நெருங்கவே நெருங்காது. தேவர்கள் அழிந்தால் கூட சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் அழிவு என்றுமே கிடையாது. இவர்கள் பிறப்பும் மற்றவர்கள், இறப்பும் மற்றவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் தாய் தந்தை என்று கிடையாது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஹிந்து புராணத்துல சக்தி வாய்ந்த கடவுள்களை நம்ம பார்த்திருக்கோம். இதுல உங்களுக்கு யாரு ஃபேவரட்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான பதிவிற்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.